முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கு பிடித்த நபர் உன்னை அழைத்து பேசுவார் தங்கமே. நம்பிக்கையோடு கேள், உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. நீ உயிராய் நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடம் நான் இப்பொழுது சேர்க்க வந்து உள்ளேன் தங்கமே. நீ என்ன நினைத்து உள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன் மனதிற்குள் நீ வைத்திருக்கின்றாய். ஆனால் அது நிச்சயம் அப்படி அல்ல தங்கமே. அவரும் உன்னை பற்றி நினைக்கின்றார். இப்பொழுது பிரிந்து வந்து விட்டோமோ என்று எப்படி என்னை விட்டு அவர் இருப்பார் என்ற சந்தேகம், யோசனை அவர்களுக்குள்ளும் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை சுற்றித்தான் இருக்கின்றது. ஆனால் அது உனக்கு புரியவில்லை. நீயாக அழைப்பு விடுப்பாய் என்று அவரும், அவர் அழைப்பு விடுப்பார் என்று நீயும் காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீதான் தவறு செய்து விட்டாய் என்று அவரும், அவர் தவறு புரிந்து விட்டார் என்று நீயும் ஒருவருக்கொருவர் ஏமாற்றிக் கொண்டு தான் இருவரும் இருப்பீர்கள். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. நிச்சயம் என்னுடைய பிள்ளை விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ வேண்டும். நீ எப்படி அவர் மீது உண்மையாக அன்பு வைத்து உள்ளாயோ அதே அன்பைத்தான் அவரும் வைத்து இருக்கின்றார்கள். உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்கான வேதனையை அவரும் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறாத தீராத அதீத அன்பினால்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் ஏதோ கருத்து வேறுபாடுகளால் உங்கள் இருவரையும் காலம் பிரித்து வைக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே, நிச்சயம் அவர் இன்னும் 1 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேச போகின்றார். மாயை நிறைந்த இந்த உலகத்தில் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். ஆனால் அந்த கஷ்டங்கள் விரைவில் தீரும். இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று பயம் கொள்ளாதே.
அனைத்தையும் முறியடித்து உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். அப்பா உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளி ஏற்றுவேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.